வணக்கம் நண்பர்களே, எமது உலகியல் ஜோதிட விதிகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் நீங்களே பலன்களை எளிமையாக கண்டறியலாம். ஏனென்றால் நான் விதிகளை மட்டுமே உங்களுக்கு தற்போது விளக்குகிறேன். எப்படி என்றால், ராஜா, மகாராஜா, அதி மகாராஜா, இந்த மூன்று வார்த்தை மிகவும் முக்கியமானது. ராஜா ஒவ்வொரு 30 வருடம் ஒருவர் ராஜா. இந்த 30 வருட காலம் நான் எப்படி அளவிடுகின்றேன்? 30 வருட காலம் எப்படி அளவிடுகின்றேன்? சனி ஒரு ராசி மண்டலத்தை சுற்றும் காலம் 30 வருடம். இது இந்த 30 வருடம் ஒரு அளவீடு. இந்த காலம் ஒரு ராசி ராஜா. இப்படி ஒவ்வொரு ராசியும் 30 வருடம் ராஜாவாக இருப்பார்கள். இப்படி 12 ராசிகளுக்கு 30 வருடம் ராஜாவாக இருக்கின்ற காலம் 360 வருடம். 12 பெருக்கள் 30, 360 வருடம். இந்த 360 வருடம் இன்னொரு ராசி மகாராஜா. அடுத்ததாக இப்படி 360 வருட காலம் மகாராஜாவாக ஒரு ராசி இருக்கும் பொழுது 12 ராசிகளுக்கும் சேர்த்து 4320 வருடம். அது அதிமகாராஜா. அது இன்னொரு ராசி அதிமகாராஜாவாக செயல்படுவார்கள். இது எப்படி என்றால், மத்திய அரசு, அதற்கு கீழ் அடிபணியும் மாநில அரசு, அந்த மாநில அரசுக்கு கீழ் அடிபணிந்து செயல்படும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாவட்ட ஆட்சியர், இது போன்ற ஒருவருக்கு கீழ் ஒருவர் அவர் அடிபணிந்து செயல்படுவார்கள். இதேபோல்தான் இந்த ராஜா, மகாராஜா, அதி மகாராஜா. ராஜாவிற்கு 30 வருடம் தலைவர், மகாராஜாவிற்கு 360 வருடம் தலைவராக செயல்படுவார். அதி மகாராஜா 4320 வருடம் செயல்படுவார்கள். சரி, இந்த உலகியல் ஜோதிட விதிகளை தற்பொழுது நிகழ்காலத்தை கண்டறிந்தால் எதிர்காலத்தை மிக எளிமையாக கண்டறிய முடியும். தற்போது நடக்கின்ற நிகழ்காலம் மிதுனம் ராசி. மிதுனம் ராசி ஏனென்றால் கடந்த 1997ஆம் ஆண்டு மேசம் ராசிக்கு சனி பகவான் வந்த காலம் முதல் தற்பொழுது ராஜாவாக செயல்படுபவர் மிதுனம் ராசி அதிபர் புதன் பகவான். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அனைத்தும் புதன் பகவான் தான். ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு நன்கு தெரியும். அடிப்படை ஜோதிடம் தெரிந்தாலே போதும். இந்த புதனின் ஆதிக்கம் தான் அனைத்தும் வியாபாரம் தான், அனைத்தும் வியாபாரம் தான். தொலை தொடர்பு அனைத்து அனைவர் கையிலும் இன்று நாம் பாருங்கள், நேரடி ஒளிபரப்பு செய்யும் அளவிற்கு அனைவர் வீட்டிலும் அனைவர் கையிலும் செல்போன். அடுத்தது இந்த புதன் பகவான் எண் எழுத்திற்கு காரக கிரகம். அனைவருக்குமே ஆதார் அட்டை நம்பர் ஒன்று கொடுத்து விட்டார். அனைவர் கையிலும் செல்போன், வங்கி, தொலைத்தொடர்பு, இன்னும் எண்ணற்ற தொலைத்தொடர்பில் மிகப்பெரிய வசதியை செய்து கொடுத்து விட்டார். இன்று ஒரு போர் நடந்தால் கூட பாருங்கள், தொலைத்தொடர்பு மூலமாக தான் நடக்கின்றது. ஈரானில் இருந்து அமெரிக்காவுக்கு ஒரு ஆயுதம் சென்று விழுந்தால் கூட அது தொலைத்தொடர்பு மூலமாகத்தான். அனைத்தும் டெக்னாலஜி. இப்படி எண்ணற்ற உதாரணங்கள் கூறலாம். இந்த மிதுனம் வியாபாரி, அனைத்தும் வியாபாரமாக மாறிவிட்டது. அடுத்தது 2027 முதல் 2057 வரை ராஜாவாக செயல்படுபவர் இந்த கடகம் ராசி அதிபர் சந்திரன். இந்த கடகம் ராசி அதிபர் சந்திரன். அடிப்படை ஜோதிட ஞானம் உள்ளவர்கள், ஜோதிடம் நன்கு அறிந்தவர்கள், இந்த சந்திர பகவானின் ஆதிக்கம் தான் அடுத்த 30 வருட காலம் செயல்படுவார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த 1997க்கு முன்பு 67 முதல் 97 வரை இந்த ரிஷபம் ராசி அதிபர் சுக்கராச்சாரியார் தலைவராக செயல்பட்டார். சுக்கிரனின் காரகத்துவம் பெற்ற மாட்டு வண்டி தான் அன்று பிரதான வண்டி. சுக்கிரனின் சினிமாக்காரர்கள், சினிமா தான் அன்று மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு. அடுத்ததாக 1937 முதல் 67 வரை இந்த மேசம் ராசி அதிபர் செவ்வாய் தான் அன்று ராஜாவாக செயல்பட்டார். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் தான் முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் என்று ஒரு கடுமையான போர், அதாவது எல்லா காலகட்டத்திலும் போர் நடக்கலாம், ஆனாலும் முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் நடந்த காலகட்டம் இந்த காலகட்டம் தான். அப்பொழுது 37 முதல் 67 வரை மேசம் ராசி அதிபர் செவ்வாய் ராஜாவாக செயல்பட்டார். 67 டு 97 ரிஷப ராசி அதிபர் சுக்கிரன், 97 டு 2027 மிதுனம் ராசி அதிபர் தற்போது நடந்து கொண்டுள்ளது. நிகழ்காலத்தை அறிந்தால் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் கண்டறியலாம் என்ற உலகியல் ஜோதிட விதிப்படி நான் நிகழ்காலத்தை மிக வலிமையாக கூறுகிறேன். நீங்களே கணித்து பாருங்கள். இந்த 30 வருட காலம் மிதுனம் ராசி அதிபர் புதன் பகவானின் ஆதிக்கம் தான். எண்ணற்ற உதாரணங்களை கூறலாம். பதிவு நீண்டுவிடும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எமது முந்தைய ஜோதிட பதிவுகளை பாருங்கள். நன்றி நண்பர்களே. மேலும் இது தற்போது 300, உங்களுக்கு அடுத்த கேள்வி எழலாம். சரி, 30 வருடம் மிதுனம் ராசி என்று கூறிவிட்டீர்கள், அடுத்து நடக்கிறது கடகம் என்று கூறிவிட்டீர்கள். தற்போது 360 வருட காலத்திற்கு யார் மகாராஜா என்றால் தனுஷ் ராசி அதிபர் குரு பகவான் தான் தற்போது இந்த 360 வருட காலத்திற்கு மகாராஜாவாக செயல்பட்டு கொண்டுள்ளார். அதுவும் குறிப்பாக 1937 முதல் அவர் 360 வருட காலம் ஆரம்பித்து விட்டது. இதை பற்றி மேலும் எமது அடுத்த பதிவில் நான் இன்னும் விவரமாக கூறுகின்றேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால், எமது உலகியல் ஜோதிடம் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் எனது யூடியூப் சேனல் லிங்கினை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி நண்பர்களே.